ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு owner, titanium Ford Figo diesel air பேக்கோட வண்டி ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஜென் எஸ்டில பேப்பர் கரண்டோட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கற. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி தரலாம். முழுசா ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்ட வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரெடியூஸ் பண்ணி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம். ரெண்டாயிரத்தி பதினாறு அஸ்டா பெட்ரோல் ரெண்டு ஓனர். ஸ்விஃப்ட் பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது model, third owner, showroom piece வண்டி, விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். செவர்லெட் ஸ்பார்க் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர், விலை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுல நீங்க எடுக்கல பாதி பாதி லோனும் போட்டுக்கலாம். இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரு owner Ford Figo Aspire diesel company service கடை மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய். ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பத்து அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் விலை மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு owner automatic top end model petrol வண்டி, விலை மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இந்த வண்டிக்கு முப்பதாயிரம் ஆஃபரோட. டஸ்ட் தேடுறீங்களா? உங்களுக்கான வீடியோ. ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெனால்ட் ட்ரைபர் தேடிட்டு இருந்தீங்களா? அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
வணக்கம். திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்ல ஏகப்பட்ட கார் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. அது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்டா பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோங்க. ஒரு டீசல் வேரியன்ட்ல சூப்பரான கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ரெட் கலர்ல டிஎன் எழுபத்தி மூணுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, டீசல் வேரியன்ட். வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துங்க. Seven inch Android touch screen போட்டிருக்காங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட சீட் கவர் பேக்கில் பார்த்துக்குங்க. ஒரு சூப்பரான கண்டிஷனில் ரெட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். நாலு டயருமே புதுசுனே சொல்லலாம், அவ்வளோ புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மூணு ரூபாய்க்கு மேலே வித்துட்டு இருக்குங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா மட்டும்தான். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் தான் உங்களுக்கு பாதி பாதி லோன் பண்ணி கொடுக்கலாங்க. மறக்காம நம்ம யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல எடுத்து ஒரு ரூபா கூட நீங்க செலவு பண்ண வேணாம். இப்போ தான் இன்ஜின் எல்லாமே வேலை பார்த்து ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டுற அளவுக்கு திருப்தியாக கொண்டு வந்து வச்சிருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஃப்ரண்ட்ல ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. பேக் சைடு வியூ பாருங்க.
வண்டியோட நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எழுபத்தி எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் உங்களுக்கு பாதி பாதி லோன் பண்ணி கொடுக்கலாங்க. மறக்காம நம்ம யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து நீங்க ரொம்ப பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, அஸ்டா வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்க்கலாம். ஒரு ஸ்லோ பட்ஜெட்ல சூப்பரான கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். வாங்க வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பார்த்துக்குங்க. சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு எழுபத்தி எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க, ஏபிஎஸ் ஏர்பேக் எல்லாமே வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. ஃபேப்ரிக் சீட் கவர் அப்படியே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு Asta i twenty top end variant. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா தாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்லாம் வேண்டாம் வீரா.
ஏன்னா
நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கு என்னைக்குமே ஹர்ஷா கார்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபா நோட் பண்ணிங்க. நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபா அஸ்டா ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் நம்ம கொடுக்க போறோம். மறக்காம யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, அடுத்த வீடியோ வந்துட்டே இருக்கும். ஒரு சிட்டிக்கு ஏற்ற வண்டி, ஒரு சூப்பரான வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க்கு. உள்ள உட்காந்தா ஹைட்டு வெயிட் ஒரு கம்ஃபர்டபுளாக நல்லா பிக்கப் இருக்கிற ஒரு சூப்பர் வண்டி. அதே மாதிரி மைலேஜ் அதுவும் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செவர்லெட் ஸ்பார்க்கு லேட்டஸ்ட் ஷேப்பில் வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் ரெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட்டாக தான் வேணும். ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க திருப்பூர் கஸ்டமரா இந்த வண்டிக்கு ஒன்னே ஏழு லட்சம் ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுத்தா உங்க கையில ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து யூடியூப்ல நீ வீடியோ வந்துகிட்டே இருக்கீங்க. வண்டியோட இன்டீரியர் பாத்துக்கங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு நைன்டி பர்சன்ட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட number T N zero one A U zero double three nine Spark L S petrol வண்டிங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்லேயே இருக்கு. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், பீட்டு பெட்ரோலுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஃபைனலாக கொடுத்தா இருபத்தஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா கேட்ட வண்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நம்ம கொடுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய போலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே அங்கே காமிச்சிருங்க. சிடான் எல்லாமே சிடான் வண்டியாக பார்க்க போகிறோம். நாலு வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு ஓனர், அது டீசலு, நம்மூர் கோயம்புத்தூர் நம்பர் தானுங்க. டிஎன் தொண்ணூத்தொம்பது அறுபது இருபத்தி மூணு ஒரு டீசல் இன்ஜினில் வந்திருக்கு. அது வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி நம்பர் நீங்கள் ஷோரூம் போட்டால் ஹிஸ்ட்ரி பில்லே வண்டியில் இருக்குங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்ட்ரா பார்த்தலாம் வாங்க. கம்பெனியோட வந்து ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் ஃபுல்மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவாக ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்காங்க.
வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்துங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே போட்டிருக்காங்க. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது கண்டிஷனே இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு owner, Coimbatore number, Ford Figo Aspire diesel. மார்க்கெட்ல நாலரை லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் நாலரை கேட்க போறதுல முழுசா ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க. மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நோட் பண்ணிக்க. மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ஒரு டீசல் வண்டி உங்க ப்ரொஃபைல்ல வந்தா ஃபுல் அமௌண்ட் லோனே போட்டு கொடுத்துடலாங்க. அன்னைக்கு என்னைக்கு சொல்றதா, முடிஞ்ச வரைக்கும் ரெடி கேஷ் சேர்த்து வச்சு வாங்க, கடன் அதிகமாக வாங்காதீங்க. நாங்கள் ஏன்னா வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்கு, அதுக்காக நம்ம வாங்கி நம்ம தான் மாசம் இஎம்ஐ கட்டணும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் சிடான் தேடிட்டு இருந்துக்கலாங்க. ஒரு சூப்பர் வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டிக்கு top end model, full option வரக்கூடிய வண்டிங்க. A C, portion power, central lock, remote lock, A B S, air bag, automatic transmission, leather seat cover வந்துடும், மோட்டரைஸ் மிரர் வந்துருங்க. வண்டி வந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிரைவ் இருக்கு. மற்றபடி ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கு. சின்ன சின்ன மைல்டான ஸ்கிராச்சஸ் மட்டும் இருக்கும். வண்டியோட number T N zero seven B E eight nine three five. நாலு டைம் ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்குது. நம்ம எடுத்தோம்னா ஒரு டயர் போட்டு ஒரு இன்சூரன்ஸ் எஃப்சி போடுறோம்னா போட்டு கொடுத்தோம். அப்படி இல்லை நாமளே போட்டு கொடுத்தா போட்டு கொடுத்துலாங்க. டயர் மட்டும் நீங்கள் மாத்திரமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ரெண்டு ஓனரு, ஒரு ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டி. மார்க்கெட்டில் இன்னைக்கு மூணு ஐம்பது மூணு எழுபத்தஞ்சு கிலோ வண்டி கிடையாதுங்க ஆட்டோமேட்டிக்கில். அது டாப் அண்ட் வேரியன்ட். நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் நீங்கள் ரெடி கேஷோட வாங்க. இந்த வண்டி நோட் பண்ணிங்க, T N zero seven B E eight nine three five. பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சியுமே இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே மாதிரி நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுக்கிற வண்டியில பாதிக்கு பாதி லோனே போட்டு கொடுத்துடலாம். அடுத்து ஹுண்டாய் கம்பெனியில் ஒரு ஃபேமஸான வண்டி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளூடிக் வரணுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனருங்க. அதுவும் petrol variant, top end S X automatic. நாலு அலாய்விலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்குது. பாடி பொறுத்த வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது கிடையாது. இன்டீரியரில் பார்த்துக்குங்க, லெதர் சீட் கவர் ப்ரீமியம் கண்டிஷனில் போட்டிருக்காங்க. Plus motorised motor adjustment mirror, auto foldable mirror வந்துடும். நாலு டோர் பவர் உண்டு. ஃபுல் ஆப்ஷன் டாப் எண்ட் மாடலாக வந்துடும். வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. ரிமோட் கீயோட வந்துருங்க. டிக்கி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா டிக்கி ஓப்பன் ஆயிரும். அடிக்கிற வெயிலில் சூடு தாங்க முடியலைங்க, அதாங்க சுட்டு போச்சு கையை. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. ஸ்டெப்னி எல்லாமே அலாய்வீல்ல தான் இருக்குது. கொஞ்சம் வெயிலில் வீடியோ எடுக்கிறங்காட்டி கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. சாவியில நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு owner, petrol automatic, Hyundai Fluidic Verna top end மாடலாக வந்திருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நம்ம கஸ்டமர் கேட்குறாங்க. ஆனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு, நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் பெஸ்ட்டான பிரைஸ் கொடுத்து சொல்லி இதுல இருந்து ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் உடச்சு உங்களுக்கு மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனல் கொடுத்துக்கலாம். நோட் பண்ணிங்க, மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ளூடிக் வேணும்னா ஆட்டோமேட்டிக், அதுவும் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. ஐடியா கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தா மறக்காம யூடியூப் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கலாம். எனக்கு ஒரு நல்ல மைலேஜ் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணீங்க. ஹுண்டாய் எக்ஸென்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர், சிஆர்டிஐ டீசல் இன்ஜினுங்க. ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்க எதுவுமே கிடையாது. வண்டி engine, A C, suspense, under parts எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து மூன்றரை லட்ச ரூபா கேட்குறேன். ரெடி கேஷாக வாங்க, நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுக்காம யார் கொடுக்க போகிறோம்? பெஸ்ட்டான ப்ரைஸாக கொடுத்தா யூடியூப் சப்ஸ்கிரைபர் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் வாங்க. உங்கள் திருப்பூர் கிருஷ்ணமா இருந்தால் நீங்கள் பாதிக்கு பாதி லோன் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு ஹையஸ்ட்டாக ரெண்டரை லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாம். உங்கள் கையில் ஒரு லட்சம் ரூபா இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். வாங்க வண்டி இன்டீரியர் பார்த்துலாம். மியூசிக் பிளேயர் வந்துடும், ஏசி வந்துருங்க, ஒரு மேனுவல் விண்டோ அந்த வண்டிக்கு, பவர் ஸ்டேரிங்லாம் வந்துருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பக்கா கூலிங்காக இருக்கும். சஸ்பென்ஸ் அண்டர் பார்ட்ஸ் நல்லா இருக்குங்க. நாலு பிராண்ட் நியூ டயர் இருக்குது. வண்டியோட பூட் ஸ்பேஸ், டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. ஸ்டெப்னி, வீல்ஸ் பேனர், ஜாக்கி எல்லாமே உள்ள இருக்குங்க. வண்டி number T N zero seven C J zero nine three two. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதுவும் ரெடி கேஷ் வராங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்கள் கையில் ஒரு லட்சம் ரூபா இருந்தால் இந்த கார் நீங்கள் பை பண்ணலாம். இன்ஜின், அண்டர் பார்ட், சஸ்பென்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன் இருக்கு. வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல ஒரு எஸ்யூவி வேணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எஸ்யூவி ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமே இந்த ரெனால்ட் டஸ்டர் தாங்க. அஞ்சு பேர் போக வேண்டிய ஹைட்டு, வெயிட்டு, வித்து எல்லாமே ஜாஸ்தியாக ஒரு சூப்பரான மைலேஜ் கொடுத்த ஒரு சூப்பர் வண்டினா இந்த ரெனால்ட் டஸ்டர் சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் வந்து அடுத்தடுத்து தொடர்ச்சி ஏகப்பட்ட பேர் எஸ்யூவி பாடி ஷேப்பில் பெருசு பண்ணி பண்ணிட்டாங்க. இந்த வண்டியோட இன்ட்ரி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட இன்ட்ரி பார்த்தீங்கன்னா நாலு door power window, air bag, A B S, Android touch screen எல்லா ஃபீச்சர்ஸுமே அடிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்கு. ஹைட்டானாலும் வெயிட்டானாலும் நல்லா ஃப்ரீயாகவே உட்காந்துட்டு போகலாங்க. அதுபோக த்ரீ டி மேட் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் போட்டிருக்காங்க. பேக் சைடு ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டு. இந்த வண்டியில் டிக்கி ஸ்பேஸ் நல்ல பெரிய சைஸ் ஸ்பேஸ் ஆச்சு. ஒரு செலிபிரிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திங்ஸ் எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நீட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும், பேக் டயர் வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ரூஃப் ரயில் எல்லாமே பாடி ஓவரால் பாடியோட கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மேனுஃபேக்சர், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர், டீசலுங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட் இருக்கு. கஸ்டமரோட கோட்டிங் பிரைஸ் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெடி கேஷோட நம்ம ஃபாலோவர்ஸ் வாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸோ சப்ஸ்கிரைபர் யார் வந்தாலும் பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்கள் ப்ரொஃபைல் இல்லைன்னா இந்த வண்டிக்கு ஹையஸ்ட்டாக மூன்று டு நாலு லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்தா உங்கள் கையில் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் இந்த கார் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரெனால்ட் டிரைபர் ஒரு செவன் சீட் எயிட் சீட் கேட்டுருந்தீங்களா, ஒரு சூப்பரான வீடியோ தான் இது. ரெனால்ட் டிரைபர் இருபது மாடலுங்க, ஒரே ஓனர், ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. டிஎன் இருபத்தி நாலு நம்பரு, நம்பரில் கூட ஃபேன்சி வச்சுருக்காங்க, எண்பத்தி நாலு இருபத்தி நாலு. நாலு டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட என்ட்ரி பார்த்தெல்லாம் வாங்க.
லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் போட்டிருக்காங்க. கட் பண்ணி போட்டு நம்ம போடுற மாதிரி இருக்கும். கம்பெனியோட மியூசிக் பிளேயர் எல்லாமே வந்துருங்க. ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். நல்ல மைலேஜும் கிடைக்கும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. இருபத்தி நாலு ஏடி எண்பத்தி நாலு இருபத்தி நாலு நம்பர்லோட ஃபேன்சியாக வச்சிருக்காங்க. இந்த வண்டி ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், ஆர்எக்ஸ்எல் பெட்ரோல் வண்டி, ஒரு செவன் சீட் வண்டியில் சூப்பரான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெடி கேஷாக வாங்க, உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் இந்த வண்டிக்கு நாலு டு நாலரை லட்சம் லோன் ஆகும். எழுபத்தஞ்சாயிரம் உங்கள் கையில் இருந்தால் இந்த கார் நீங்கள் பை பண்ணலாம்.